நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அக்கட்சிக்கான செயல் வீரர்கள் கூட்டமானது மாமல்லபுரத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதுல அக்கட்சியின் தலைவரான விஜய் அவர்கள் வந்துட்டு இதுல பங்கேற்கிறாரு. இந்த மீட்டிங்க்கு அப்புறமா பாத்தீங்கன்னா பல அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வந்துட்டு வெளியாகும். அதுலயும் மிக முக்கியமா எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாங்க, அதுக்கப்புறமா என்ன மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள்லாம் வந்துட்டு வெளியிட போறாங்க அப்படின்ற பல முக்கியமான விஷயங்கள் இந்த மீட்டிங்க்கு அப்புறமா வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கிற சூழ்நிலையில தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தணும். ஸோ எல்லா மெம்பர்ஸுமே வந்துட்டு ஆர்வமா வந்துட்டு முழு வீச்சுல வந்துட்டு தேர்தல் பணிகளை மேற்கொள்ளணும். அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்ன அப்படின்றது எல்லாமே இந்த மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்ண போறாங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சி, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த யார் யாரெல்லாம் வந்துட்டு கேண்டிடேட்டா வந்துட்டு செலக்ட் பண்ண போறாங்க, இந்த கேண்டிடேட் செலக்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்ண போறாங்க. ஸோ எந்த கட்சியோட கூட்டணி வைக்கலாம், அது மட்டும் இல்லாம கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் வந்துட்டு தேர்ந்தெடுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஸ்கஷன் நடக்க போறோம். இதுக்கு அப்புறமா மிக மிக முக்கியமான விஷயம் அவங்களோட தேர்தல் வாக்குறுதி என்ன அப்படின்றத பத்தியும் டிஸ்கஸ் பண்ணி ஆல்ரெடி வந்துட்டு அது எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் உறுப்பினர்கள் எல்லாரோடமும் வந்துட்டு பகிர்ந்துக்கிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ண போறாங்க. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல முக்கியமான அறிவிப்புகள் தமிழக வெற்றி கழக சார்பில் அந்த அதோட தலைவரான தளபதி விஜய் அவர்களே வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா இந்த அறிவிப்புகள் எல்லாத்தையுமே வெளியிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம். அந்த அறிவிப்புகள் வெளியான உடனே நம்மளுடைய சேனலை நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதை மிஸ் பண்ணாம இருக்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய அரசியல் பார்வை என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஒரு பயனுள்ள வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And then tata, bye bye, see you.